வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகிறதா. விஜயின் TVK அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அல்லையா? தேர்தல் ஆணையம் சென்னை உயர்நீதிமன்றத்தை தகவலாம். வாங்க வீடியோவை முழுமாக்குங்களா. அதாவது நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தளம் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அல்ல என இந்திய தேர்தல் ஆணையம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளதா. அதாவது என்னவென்றால், TVK அங்கீகரிக்கப்படாத கட்சி, அதன் அங்கீகாரத்தை ரத்து செய்ய கோரி முடியாது என தேர்தல் ஆணையமோ வாதம் வைத்துள்ளதா. அதாவது TVK அங்கீகாரத்தை ரத்து செய்ய கோரி தொடர்பான வழக்கில்தான் தமிழக அரசு டிஜிபி பதில் கோரி ஐகோர்ட் உத்தரவு பிறப்பித்துள்ளதா. மேலும் ரோடு ஷோ நிகழ்ச்சிகளெல்லாம் வழிகாட்டு விதிமுறைகள் வகுக்க கோரி அனைத்து வழக்குகளையும் ஒரே அமர்வு விசாரிக்கும் என்று தலைமை நீதிபதி அமர்வு தெரிவித்துள்ளதா. அதாவது மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் ஒருவர் செல்வகுமார் என்பவர்தான் தாக்கல் செய்த மனுவில் கரூர் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் மேற்கொண்ட பிரச்சாரம் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கிய பெண்கள், குழந்தைகள் என 41 பேர் பலியாகியுள்ளார்கள். அரசியல் கட்சிகளின் கூட்டங்களுக்கும் பெண்கள், குழந்தைகள் என கூட்டம் கூடுவது மக்கள் பிரதிநிதித்துவத்துக்காக சட்டம் தேர்தல் நடத்துவதை விதிகளுக்கு முரணானது என தெரிவித்தாராம். குழந்தைகளை கண்டிப்பாக அரசியல் நடவடிக்கைகளுக்கு ஈடுபடுத்துவதை தடை செய்ய மும்பை உயர்நீதிமன்றம் உத்தரவிடப்பட்டது. சட்ட விதிகளை மீறும் அரசியல் கட்சிகள் மீது அதற்கு அங்கீகாரத்தை ரத்து செய்ய கோரியும் மக்கள் கண்டிப்பாக பிரதிநிதித்துவக்கு சட்டம் தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் வழங்கியுள்ளதா. அதாவது சட்டவிரோதமாக நடவடிக்கை எடுக்கப்படும் கட்சிகள் மீது அங்கீகாரத்தை கண்டிப்பாக ரத்து செய்யலாம் என உச்சநீதிமன்றம் பல்வேறு வழக்குகள் எல்லாம் உத்தரவிடப்பட்டது. விஜய் மற்றும் தவெக கட்சியினர் அஜாக்கிரதையாலும் முறையான திட்டமிடல் இல்லாததுதான் இந்த கரூர் நெரிசல் சம்பவமான ஏற்பட்டு உயிர் பலி நேர்ந்துள்ளது என்று கூறுகிறார்களாம். ஆனால் இந்த சம்பவம் தொடர்பான வழக்கில்தான் விஜய் பெயரை சேர்க்காமலே குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சட்டத்தின் பிடியிலிருந்து எளிதில் தப்பிக்கும் வகையில் சாதாரண பிரிவுகளில் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இந்த வழக்கு முடியும் வரை எந்த ஒரு அரசியல் கட்சியுமே ரோடு ஷோ கூட்டங்கள் நடத்த அனுமதிக்க கூடாது என டிஜிபிக்கு உத்தரவிட வேண்டும் என்றும், அரசியல் கட்சிகள் கண்டிப்பாக கூட்டங்களில் பெண்கள், குழந்தைகள் ஈடுபடக்கூடாது என்று தடை விதிக்கும் மக்களின் பிரதிநிதிக்கு சட்ட விதிகளை கண்டிப்புடன் பின்பற்றவும் உத்தரவிடப்பட்டுள்ளதா. மேலும் கரூர் சம்பவம் தொடர்பாகவே விஜய் மற்றும் தவெக மீது சிறார் நீதி சட்டம், குழந்தை தொழிலாளர் தடைச்சரிப்பு சட்டம் கீழ் வழக்கு பதிவு செய்ய உத்தரவிட வேண்டும் என்று, உயிரிழந்தவர்களுக்கு கண்டிப்பாக குறைந்தது தலா 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் மனுவில் கோரிக்கையுள்ளதா. அது மட்டுமின்றி இதையடுத்துதான் மனுவில் பதிலளிக்குமாறு தமிழக அரசுக்கு காவல்துறை உத்தரவு நீதிபதிகள் மனுவில் எழுதப்பட்டது. அதாவது மேலும் கரூர் துயர சம்பவமானது சுட்டிக்காட்டும் அரசியல் கட்சிகளோடு ரோடு ஷோ நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் கண்டிப்பாக வழிகாட்டு விதிமுறைக்கும் வகுக்க வேண்டிய கூடிய அனைத்து வழக்குகளையும் ஒரே அமர்வு கண்டிப்பாக விசாரிக்கும் என்று தலைமை நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டிருந்தது. மேலும் இந்த செய்தியானது அரசியல் வட்டாரத்திலே ஒரு பெரும் பரபரப்பை எல்லாம் கிளப்பி வருகிறதா. அதாவது வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் கட்சிகள் அனைத்துமே தங்கள் கட்சி கூட்டங்கள், ரோடு ஷோ எதுவாக இருந்தாலும் அதில் கண்டிப்பாக குழந்தைகள், முதியவர்கள் எல்லாம் கண்டிப்பாக பங்கேற்க கூடாது என்று அரசும் கடுமையான சட்டங்கள் எல்லாம் விதிக்க நேரிடும் என்ற நிலையில்தான் இதை பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.